காலத்தில் நம்ம திருப்பாச்சேத்தியில் இந்த சிவன் கோயிலில் வந்து அன்னை வீரமங்க வேலுநாச்சியார் அம்மாளுடைய சமஸ்தானத்துக்கு பாத்தியமான இந்த சிவன் கோயில் ஆலயம்.
அதெல்லாம் செய்யக்கூடாது. லோக்கல் கவுன்சிலர் என்ன வேலை கொடுக்குறா? இன்னைக்கு நாளைக்கு நீ சரி பண்ணலைன்னா நாளைக்கு சாயந்தரம் போர்வை ட்ராக்ல உட்காந்துருவோம்னு சொல்லணும்.
நம்ம சிவன் கோயில் ஆலயத்தை நீண்ட காலமாக வந்து கும்பாபிஷேகமும் நடக்காமல் இருக்குது. கும்பாபிஷேகம் நடக்க சொல்லி பல முறை நம்ம வந்து இந்த கிராம மக்கள் எல்லாரும் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம். சர்க்கார் வந்து அது நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. மேலும் இப்போ ஒரு 10 நாளாக சொல்லிக்கிருக்காங்க. யாரும் வந்து இதை பஞ்சாயத்து போர்ட்லையும் சொல்கிறாங்க, கவுன்சிலர்கிட்ட சொல்கிறாங்க.
ஒரு விஷயம் இல்லைம்மா, இவங்க என்னைக்குன்னு சொல்லுங்க. எங்க பசங்க எல்லாரையும் வர சொல்லி நம்மளே நின்று சுத்தம்
கேட்டால் நாங்கள் அங்கே வீதி வேலை நடந்துக்கிருக்கு, பஞ்சாயத்தில் சொன்னால் கவுன்சிலருக்கு எனக்கு என்ன இருக்குங்கிறாரு பஞ்சாயத்து போர்ட்டில்.
சொல்லிடலாமா? சரி, ரைட், ஓகே. என்ன பிரச்சனைமா?
இது பல முறையில் வந்து பொதுமக்கள் வந்து இந்த சவாதியில் போகிறதுனால நாளைக்கு வந்து கால்ரா கொசு தொற்றுனால வந்து குழந்தைகளுக்கு வந்து டெங்கு, மலேரியா இது போன்ற
கோயிலை வந்து சுத்தம் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. டோட்டலா சுத்தி வெள்ளை அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறோம்ல, இதுக்கு எவ்வளவு வரும்னு கேளுங்க. சுத்தி காம்பவுண்டு கம்ப்ளீட்டா சரியா, எவ்வளவு வரும்னு கேளுங்க.
சீக்கு வர்றதுனால வந்து குழந்தைகளுடைய படிப்பு வாழ்வாதாரம்லாம் முடங்கப்படுகிறது.
ரெண்டாவது வேற என்ன வேலை இருக்கு? அது பெரிய லெவல்ல அது ரோட்லயே பண்ண முடியும்.
பல முறை வந்து எல்லாருமே இப்படி தண்ணி போய்க்கிட்டு இருக்கு.
நம்ம சுத்தி அடிக்கிறது அது என்ன வரும்னு கேளுங்க.
3 மாதமாக போகுது, 2 மாதமாக போய்க்கிட்டு இருக்கு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
என்ன மேட்டர்னாமா, வீடுகள் பூரா மேடாயிடுச்சு, கோயில் பள்ளமாயிடுச்சு.
திருப்பாச்சேத்தியில் உள்ள அனைத்து வீதிகளும் எல்லா வீதியிலையுமே இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது.
இந்த தண்ணி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வாய்க்கால
அவங்கவுங்க சொந்த இடத்துல கட்டடத்தை கட்ட மாட்டாங்க. பொது இடங்கள்ல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க.
அதுக்கு மேல ஒரு ரோடு இல்ல, அப்படி போட்டிருந்தாலுமே தண்ணி போயிருக்குமே.
சாக்கடையில் வந்து கக்குசை கட்டுறாங்க. பொதுமக்கள் வந்து சுகாதாரமாக வாழ முடியலை. வீதியை மறைக்கிறாங்க. குறுகிய மனப்பான்மை, குறுகிய வட்டத்துக்குள்ள மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதான் இந்த திருப்பாச்சேத்தி கிராமத்து மக்களுடைய வாழ்வாதாரம். இதற்கு வந்து பஞ்சாயத்து போர்ட்டில் வந்து நாங்கள் வந்து அரசியலுக்கு வந்தவுடன் உங்களுக்கு இந்த திருப்பாச்சேத்தி மக்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வோம், ரோடுகளை தார்சாலையை மாற்றி விடுவோம், ஏழைகளுக்கு இல்லாத ஏழைகளுக்கு குடும்ப வீடு கட்டித் தருவோம் என்று வாக்குறுதி மட்டும்தான் கொடுக்கிறார்கள் ஒழித்து யாருக்கும் எந்த ஒரு செயலாக்கமும் பயன்பாடும் மக்களுக்கு இன்று வரை சென்று அடையவில்லை.
சரி, எங்களுக்கு
இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இப்படி தண்ணி நின்றால் இந்த கோயில் இடிந்துவிடும்.
கோயில் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, உங்க கூட இன்ஜினியர்
கோட்டை சுவரு இடியும் தருணத்தைக்கு மக்கள்லாம் சேர்ந்து வந்து கோரிக்கை வைத்தாலும் யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார்கள்.
சமுதாய நிர்வாகம் வாட்ஸ்அப்ல உத்தரவாதம் கொடுத்தா நான் மதுரையிலிருந்து மொத்த டீமையும் கூட்டிட்டு வர்றேன்.
எங்கள் பாட்டனார் துப்பாக்கி கவுண்டருக்கு வருஷத்துக்கு ஒரு டிப்பு தான் நம்ம இந்த பக்கம் வர்ற மாதிரி இருக்குது. திருவிழாங்கிறனால தான் வர்றோம். மற்ற நேரம் நம்ம வேலைகளுக்கு போயிடுறோம்.
கம்ப்ளீட்டா பூரா
இங்கே வந்து பார்க்கும்போதே தெரியுது, இந்த மாதிரி இந்த பக்கம் உள்ள பொதுமக்கள் வந்து துறை சார்ந்தவர்களிடம் யார்ட்டையும் ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
இருக்கிற
ஏன்னா பயந்துக்கிட்டு, எதுக்கப்பா நம்மளுக்கு பொல்லாப்பு, நம்ம எதுக்குப்பா பேட்டி கொடுக்க அப்படின்னு பயந்துக்கிட்டு ஒதுங்கிறாங்க. நம்ம வந்து தப்ப தப்புனா தப்புன்னு நான் தட்டி கேட்பேன். அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட இங்கே நின்று பேட்டி கொடுக்குறேன்.
அந்த அந்த இதெல்லாம் மொத்தம் கார்டு
நம்ம ஐயாளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, நினைவு நாளை முன்னிட்டு இங்கு பல கட்சி பிரமுகர்களும் கொங்கு மண்டல வேளாள சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் எண்ணற்ற சமூக நீதி கட்சிகளும் மதுரை ஆதீன ஐயா அவர்களும் எல்லாரும் வந்து சென்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியுள்ளார்கள்.
விசிட்டிங் கார்டு.
மேலும் இந்த பொதுமக்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் காய்ச்சல், டெங்கு, மலேரியா இது போன்ற கொசு தொல்லைகளால் குழந்தைகளுக்கு எந்த ஆபத்தும் வராத வண்ணம் கூடிய விரைவில் நம்ம தமிழக சர்க்கார் இதில் தலை கொடுத்து இங்கு உள்ள கட்சி பிரமுகர்களும் கவுன்சிலர்,
வாசல் தானே மெயின் கிழக்கு வாசல்.
திருப்பாச்சேத்தி ஊராட்சி ஒன்றிய தலைவர், துணைத் தலைவர் அனைவரும் இதில்
திறக்கக்கூடிய மெயின் வாசல் இதுதான்.
நீங்கள் முழு உங்களுடைய கண் பார்வையும் இதில் பட்டு இது வந்து கூடிய விரைவில் எங்களுக்காக, பொதுமக்களுக்காக, திருப்பாச்சேத்தி மக்களுக்காகவும் சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காகவும் இதை நீங்கள் சீர்படுத்தி தந்தே ஆக வேண்டும் என்பதை மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். கிராம பொதுமக்கள் திருப்பாச்சேத்தி.
சரி, இவரை அண்ணே இந்த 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 வியூவில் நில்லுங்க. இந்த வியூ இப்படி எடுங்க. இந்த தண்ணி இந்த வியூவோட இப்படி எடுங்க. இந்த இந்த இடத்துக்கு வந்துருங்க. வியூ இந்த வியூ எடுங்க. அவரை
சிலம்பு காளிதாஸ்.
எங்க நம்ம சொல்லி கொடுக்கணும்.
தண்ணி போகுமா? ஊர் தண்ணி பூரா
சுத்தி சுத்தி இந்த சுவர் சுத்தி காம்பவுண்ட் அடிக்கிறீங்கல்ல, இந்த இதுக்கு என்ன காசு வருது?
ஒரு ஐயருக்கு முன்னாடி
ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, நீங்க என்ன சொன்னீங்கன்னா நாங்க பசங்க எல்லாம் வந்துருவோம். வந்துட்டு கம்ப்ளீட்டா அந்த தண்ணி வெளியே வரதுக்கு என்ன வழி வருதோ தண்ணி இதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு, ஏன்னா மண் ஓரளவுக்கு வசதிட்டோம்னா கோயிலுக்குள்ள தண்ணி போயிடும்.
இந்த வந்துட்டு இருக்கோம்யா.
புரியுங்களா உங்களுக்கு? அது போகாத அளவுக்கு இது எந்த இடத்துல அடப்பு இருக்குன்னு பாருங்க.
இல்ல இல்ல இல்ல, பேசிட்டு இருக்கோம்யா.
ஐயர் அவர்
சீப்பருக்கு அவங்க அளவுல கூப்பிட்டுக்குவோம்.
ம் ம். சரி.
பேசுகிறேன் அவங்களுக்கு
இல்ல இல்ல, இப்ப நம்ம டீம் எடுத்து செய்யறோம்ல, அதனால.
அவங்க எடுக்கட்டும்.
பேசுகிறோம். இன்னைக்கு கூப்பிட்டு பேசி
இப்ப நாங்க அந்த
இன்னைக்கு வந்து திமுக தரப்புலையும் சரி அதிமுக தரப்புலையும் சரி பேனர் வச்சிருக்காங்க, வர்றாங்கன்னு கூட வச்சுக்கோங்க.
ஆ சரி. ஆ சரியா.
வந்து அப்புறம் பார்த்தா
அப்படி வைக்கிற இடத்துல இப்படி இருக்கக்கூடாதுல்ல.
அண்ணே, அதனால தான் கொண்டு வந்து
காரை வச்சு இங்க மறைச்சிட்டாங்கய்யா. இத பாக்காத அளவுக்கு இதுல காரை வச்சு மறைச்சிட்டாங்க.
அந்த திமுக காரங்க வந்து காரை வச்சு மறைச்சிட்டாங்க.
ஹலோ ஹலோ அண்ணே அண்ணே சொல்லிட்டேனே,
அப்ப ஒரு கோயில் பக்கத்துல இப்படி இருக்கு, அப்புறம் என்ன
இவங்க சொல்லியிருக்காங்க,
ரெடி பண்ணிட்டேனே. ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அறநிலையத்துறை என்ன
நீங்க எல்லாரும்
நான் சொல்லிட்டேனே.
செயல்படுது?
அந்த வாசலுக்கு வரணும்னு.
சீனி அடிச்சாப்புல
ஒரு சுதந்திர போராட்ட தியாகி தன்னோட உயிரை கொடுத்து போராடி இருக்காரு.
காலையில அடிச்சாப்புல
அப்பேற்பட்ட அந்த தியாகியோட அந்த இடத்த சுத்தி இவ்வளவு கன்றாவியா இருக்கு அப்படின்னா, அப்ப தியாகிக்கு வந்து என்ன சிவகங்கை மாவட்ட
அவரை எல்லாம் நாங்க சேர்ந்து என்ன கூப்பிட்டு வரணும்னு சொன்னாரு.
நான் ரெண்டு மூணு பேருக்கு
திமுகவோ அதிமுக என்ன ஒரு இது தெரியுது?
சரி ஓகே, நான் கூப்பிட்டு வந்துடுறேண்ணே.
எதிர்கட்சியா இருக்கக்கூடாது. அதிமுக கூட இதுக்கு போராட வரலைன்னா அப்புறம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்?
என்னைய அனுப்பிச்சுட்டேனே கலாவுக்கு.
அப்புறம் என்ன அவன் கிழிச்சு முடியாது.
ஐயாவுக்கு எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? மரியாதை கொடுக்கறவங்க
சரி, நான் அனுப்புறேன்,
சொத்துக்குள்ள
தயவு செய்து
இந்த அனுப்புறேன்.
போடுறான்.
அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுங்க.
ஆமா, சிவனுக்காக கொண்டு
சின்ன இருக்கு
இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய
செய்யறான். அவர் அப்புறம் அப்பா நிக்காரு எங்க மேல.
அண்ணே, ஒரு நிமிஷம், சின்ன வந்து
பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணி கொடுங்க. ஃபுல்லா சகதியா இருக்கு, சாக்கடையா இருக்கு.
மீடியாவிலையும் பேசியிருக்கோம்ண்ணே.
ம் ம்.
மீடியா வந்தவங்களுக்கும் காமிச்சு பேசியிருக்கோம். இன்னும் ஒரு நாள் 2 நாள் பேசி.
நேற்று இதெல்லாம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, கேட்கல
நிரந்தர தீர்வு எதிர்பாருங்க, அதே மெயின்.
இப்ப சாயங்காலம் அடைக்க போறாங்க ஐயா. இப்ப நீங்க போன உடனே இதை அடைக்க போறாங்க.
நாங்க செய்யறோம்னு சொல்றோம்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
அடைச்சிட்டு திரும்ப வேலை பார்க்க போறாங்களா?
நம்ம சமுதாய ரீதியா இறங்கி நம்ம செய்வோம்ன்ற நாங்க.
ஒரு வேலை செய்யறத இடையூறு இல்லாம அதை பம்பு செட் போட்டு எடுத்து விடலாம்ல, தோப்புக்குள்ள விடலாம், இந்த இதுக்குள்ள கூட விடலாம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ் வருமானம் வரக்கூடியது இங்கிட்டு 4 சவரன் இங்கிட்டு 4 சவரன் போட்டுக்கிட்டு இந்நேரம் வருமானம் வரதா நேரம் ஐயர் உள்ள பூந்துருவாங்க எல்லாரும்.
அதுவும் இல்லாம ஒண்ணும் இல்லாம வந்துட்டு அது ஒரு 2 நாள் கூட விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிருவோம். போன சனிக்கிழமை அடைச்சது இல்லையா, இன்னைக்கோட 8 நாள் ஆச்சு. 8 நாளைக்கு
8 நாள் ஆச்சு.
கண்டிப்பா. புரியுதுங்களா உங்களுக்கு?
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னு பாருங்க. இந்த பாருங்க, இதுக்கு இதுக்கு இங்க ரொம்ப தூரம்ல இருக்கு.
இந்த குடல் இல்ல ரெண்டாவது அதுதான் சொல்றேன், ஈரக்குலை இல்ல.
வருமானம் இல்லை, வருமானம் இல்லாம. ஆமா.
இதே வேற வருமானம் வர மாதிரி இருந்தா இந்நேரம் உண்டியல் வந்துடும், எல்லாம் வந்துடும், எல்லாத்தையும்
அவங்க அப்பா பண்ணதை விடக்கூடாதுங்கிறக்காண்டி இருக்காங்க அவங்க.
அதைத்தான் சொல்றேன். இந்நேரம் இந்து நாளயத்துல தூக்கிட்டு வந்துருவாங்க.
பாருங்க, இது நீரை பாருங்க.
அதுதான் சொல்றேன்ல, இந்நேரம் வருமானம் வர்றதுன்னா உண்டியல் உள்ள வந்துடும். இந்நேரம் அதுக்கு 4 இது வந்துருவாங்க. இந்த கோயில் இப்படி இருக்கு பாக்குறதுக்கால ஒன்னு சொல்லி பாருங்க. இல்லைன்னா எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, நான் ஒரு 100 பசங்க வர்றோம், கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கிளீன் பண்ணி கொடுத்து எல்லாம் சரி பண்ணிட்டு போறோம்.